அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி செய்யலாம். மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சுவையான சூப்பரான சட்னி செய்யலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் 4, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். பழுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் இதில் எதனா பூச்சிகள் இருந்ததுன்னா நம்மளுக்கு தெரியும். இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளி சின்னதாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு. இதை ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு ஒரு வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடுங்க. அப்போ தான் கடுகு சட்டு நல்லா பொரிஞ்சு வரும். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். இதை மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம். விருப்பப்பட்டால் மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கோங்க. கம்மியான தீயிலே இருக்கட்டும். அதிகமாக தீ வச்சோம்னா எங்கே பார்த்தாலும் தெரிச்சு அடிக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்புலாம் ஏற்கனவே நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போவே இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்காமல் இருக்கணும்னா ஒரு மூடி போட்டு இதில் மூடிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு மறுபடியும் கலந்து விடலாம். மூடி போட்டு மூடியும் வச்சுருக்க வேணாம். அதில் இருக்க ஆவி தண்ணியெலாம் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சட்னி தண்ணி ஆகிடும். அதனால் உங்களுக்கு தண்ணி நல்லா சுண்டி வரணும்னா மூடி இல்லாமல் வேக விட்டு எடுத்துக்கலாம். மழை காலத்தில் லேட்டாக எழுந்தால் கூட சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த சட்னி உடனே செஞ்சிடலாம். மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமாக சுவையாக சூப்பராகவும் இருக்கும். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். வேறு அடுப்பில் கம்மியான தீயில வச்சிடலாம். அது மட்டும் ஒரு சைடு கம்மியான தீயில கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு சைடு நம்ம தோசைக்கல் வச்சு தோசை போட்டுக்கலாம். இட்லி ஊற்றதா முன்னாடியே இட்லி ஊற்றிட்டு இந்த சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. இது மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு நேரம் மிச்சமாகவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ நான் தோசை தான் போட போகிறேன். தோசை போட்டு எடுத்துக்கலாம்.
சட்னி நல்லா கொதித்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதில் இருக்க எண்ணெயெல்லாம் திரிஞ்சு மேலே வந்துடுச்சு. சூப்பரான ஒரு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சுட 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 மழைக்கு சூப்பராக இருக்கும். தோசையும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா நைஸாக சூப்பராக இருக்கும் தோசை. நீங்கள் தோசை மேலே கூட தடவி சாப்பிட்லாம். இப்போ ரெடியான சட்னி இதில் வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நல்லா கலர்ஃபுல்லான சட்னி.